பொன்னி, காமாட்சி எதுவும் போன் போடல தாயி? என் பேர பிள்ளை எப்படி இருக்கானா? கண் திறந்து பார்த்தானா? எந்த எடுபட்ட போயிடுச்சான்னு தெரியலையே. எம்மா, அவனுக்கு இப்படி ஆகணுமா? நல்ல பிள்ளை இல்ல, ஒண்ணும் செய்யாது. ராத்திரி ஃபுல்லா நான் எல்லா மகமாயிட்டே வேண்டிட்டேன், என் பேரனுக்கு ஒண்ணும் செய்யாது. போன் போடுறா தாயி. பாட்டி கவலைப்படாத பாட்டி, பாவம் எங்களுக்கு அந்த கேட்டது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. நானும் அக்காவும் அதான் பேசிட்டே இருக்கோம். என்ன செய்ய, எந்த எடுபட்ட பையன் இடிச்சானோ. ச்சே, அவருக்கா இப்படி வரணும். அத்தை கொஞ்சம் மாதிரி தான் போன் போட்டாங்க. கண்ணே திறக்கல, தூங்குன மாதிரி தான் இருக்காரு, இன்னும் முழிச்சே பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. கேட்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு. நல்ல ஜாலியா பேசுறவரு ஒரு இடத்துலயே இருக்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பூமாரி போயிருக்கல்ல, கண்டிப்பா இன்னைக்கு கண் முழிச்சு பார்க்க தான் போறாரு, பேசதான் போறாரு. நீ வேணா பாரேன், நம்ம கொஞ்ச நேரத்துல போன் வரதான் போகுது. நீ சொல்லதெல்லாம் கேட்க சந்தோஷமா இருக்குடி. பாவம் அந்த பூமாரி பிள்ளை எம்புட்டு கஷ்டப்படும் சொல்லு. யாருமே கோயில் திருவிழாக்கு வரலனே அவளுக்கு அம்புட்டு கஷ்டம். அது வெளியே சொல்லாம மனசு உள்ளே வச்சுக்கிட்டு இருந்து இதுல எப்படி அடி வேற பட்டுருச்சே, அந்த பிள்ளை என்ன பாடுபடும். பாட்டியம்மா கவலைப்படாதீங்க, சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிரும். ஏதோ தெரியாம யாரோ இடிச்சிட்டாங்க போல, ஒண்ணும் செய்யாது. அத்தை போயிருக்காங்கல்ல, போன் போடுவாங்க, நீங்க வேணா பாருங்களேன். என்னன்னு சொல்லடி, என்னத்த சொல்ல நானு, சாப்பாடு கூட இறங்க மாட்டேங்கி. என்ன செய்ய, இந்த பாலா போன வயிறு கேட்க மாட்டுக்க. எதையும் சாப்பிட்டாதானே இருக்க முடியுது நமக்கு. இது கேட்டதுல இருந்தே நெஞ்சுக்குள்ள படபடன்ட்டு இருக்குது. இதே பேசிட்டு இருந்தா பாட்டியம்மா இன்னும் கடுப்பாயிரும், அவங்களுக்கும் பிறகு உடம்பு முடியாம ஆயிரும். பேச்ச மாத்துவோம். அக்கா, உங்களுக்கு எப்போக்கா சீமந்தம்? அம்மா எதுவும் ஃபோன் போட்டாங்களா? பொன்னி, வர சனிக்கிழமை நல்ல நாளா இருக்குன்னு சொல்லுச்சு அம்மா. அன்னைக்கே வைக்கணும்னு சொல்லுச்சு. இன்னைக்கு வேற அம்மா சாயந்தரம் வாரேன்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு போராட்ட போன் போடணும். அத்தை எல்லாரும் அங்க போயிருக்காங்க. விக்ரமுக்கு சரியானதுக்கு அப்புறம் தான் சீமந்தம் வைக்கணும், அதுக்குள்ள எனக்கு வேணாம். கவலையே படாதீங்கக்கா, இன்னைக்கு விக்ரம் நம்மகிட்ட பேசதான் போறாரு. வேணா பாருங்களேன், சனிக்கிழமை உங்களுக்கு சீமந்தம் நடக்கதான் போகுது. பூமாரியும் விக்ரம் வரதான் போறாங்க. நான் சொல்றது நடக்க இல்லைன்னு மட்டும் பாருங்க. இல்லதாயி, சீக்கிரம் சீமந்தத்தை வச்சிடணும். தலைப்பிரசவம் எப்படியும் எப்போன்ட்டு சொல்ல முடியாது, திடீர்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. நாளை கிழமையை போட்டு தள்ளிட்டு இருக்க கூடாது. நல்ல நாளா பார்த்து சீக்கிரம் வச்சிடணும் தாயி. பாத்தீங்களா, நான் சொல்லதான் அப்பதாவும் சொல்றாங்க. சனிக்கிழமை நம்ம வீட்டுல அடுத்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட். அக்கா, நம்ம வீட்டுல இப்ப அடிக்கடி ஃபங்க்ஷன் நடக்கல, அதான் நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்துட்டு போறாங்கல்ல, அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் கண் திருஷ்டி. அதுதான் நம்ம விக்ரம் கார்ல போய் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இல்லாட்டா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகக்கூடியவரா? கார் என்ன இப்பமா ஓட்டுறாரு, பிறந்ததுல இருந்தே ஓட்டிட்டு இருக்காரு. அவரெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகக்கூடியவரா? எல்லாம் கண் திருஷ்டி தான்க்கா.
சப்பா, முன்னாடி சண்டையில அப்பா சொல்லுவாரு அம்மா பார்த்து, உனக்கு என்ன, நீ வீட்டுல பேசாம இருக்க, உனக்கு என்ன கவலை, உனக்கு என்ன கவலை, ஆயிரம் டென்ஷன் எனக்கு அப்படின்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா வெளியே போகக்கூடியவங்களுக்கு கூட இவ்வளவு கவலை டென்ஷன் இருக்காது, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இவ்வளவு டென்ஷனா இருப்பாங்க போல. சப்பா, ஒரு இடத்துலயே இருக்குது, ரொம்ப கஷ்டம்டா சாமி.
இவ்வளவு நேரம் தான் நீ இப்படி நடிக்கிறதுக்கு தெரியாம இதை நம்ம தொடங்கி வச்சிட்டோம். ச்சே, ரமேஷ் சொன்ன மாதிரி ஏம்மா என்னை மன்னிச்சிரு, நான் உன் கூட தான் வாழ போறேன், நீ என் கூட தான் வாழணும் அப்படின்னு அவ காலில் விழுந்திருந்தா கூட அவ ஓகே சொல்லியிருப்பா. இதுக்கு இவ்வளவு பெரிய டிராமா செட் பண்ணி இந்த நெஞ்சில ஊட்டுறது கையில ஊட்டுறது, எப்பா இந்த டியூப்போட ஸ்மெல்லே தாங்கல.
ச்சே, இந்த ரூமை எப்படி போட்டிருக்காரு இந்த ரமேசனே. ஆக ரெண்டு நாள் தான் நம்ம இந்த ரூம்ல இல்ல. அது கடையில ஒரு ஸ்வீட் ஸ்டாலாவே மாத்தி வச்சுட்டாரு. அங்கிட்டும் எங்கிட்டும் கவரும் ஈயும் மொச்சிக்கிட்டு இருக்குது. ச்சே, ஒரு பேஷண்ட் இருக்கிற ரூமை நீட்டா வச்சிருக்கணுமே இவர் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? நல்லா தின்னு தீத்துட்டு போயிருப்பாரு. பாவம் என் விக்ரம் எல்லாம் ஈ மொய்க்குது. வேலைக்கு வரவங்களுக்கு மகளுக்கு குழந்தை இப்ப பிறந்திருக்கு, அதனால அவங்க ஒரு மாசம் வர மாட்டேன்ட்டாங்க. என்ன செய்ய, அதுக்குன்ட்டு வீடு நார் அடிச்சிட்டு இருக்க முடியுமா? நம்ம இருக்கிற ரூமை நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். இந்த ரூமை இன்னைக்கு நீட்டாக்கி சரியாக்கி வைக்கணும். ஒரு ஃப்ரெண்டுக்கு அடிபட்டிருக்குன்னு கொஞ்சமாவது வருத்தம் இருக்குதா? கிட்டத்தட்ட ஒரு ஸ்வீட் ஸ்டால் மாதிரி இனிப்பு பதார்த்தமா வாங்கி சாப்பிட்டுருக்காரு போல. இவரு இங்க இருக்கிறவர் இல்ல, குத்தாலத்துல இருக்க வேண்டியவர். ச்சே, நம்ம விக்ரம அவர் மட்டும் முடிச்சிருந்தாரு, இதெல்லாம் இப்படி சாப்பிட்டு எப்படி ஸ்வீட் ஸ்டால் மாதிரி ஆக விட்டுருப்பாரா என்ன? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்ன இருந்தாலும் உயிரை காப்பாத்தி ரெண்டு நாள் கூட இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு வாயை மூட்டு பெசாட்டு இருக்கேன். இல்ல நடக்கிறது வேற. சரி, பேசிட்டே இருந்தா டைம் போறதே தெரியாது. விக்ரம் விக்ரம் எப்பதான் முழிப்பீங்க விக்ரம்? பூமாரி நீங்க கூப்பிட மாட்டீங்களா? உங்க குரலை கேட்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன் விக்ரம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்களை இப்படி பாக்குறதுக்கு.
ஷோ my sweet darling, கிட்ட இருந்தும் ஒரு கேசஸ் கூட கொடுக்க முடியலையே. என் செல்ல பொண்டாட்டி என்ன எவ்வளவு அக்கறையா இருக்கா. I like you D, I love so much dear.
இங்க பாரு, ஹேண்ட் வாஷ் எல்லாம் கீழே கோரி விட்டுருக்காங்க. இந்த அண்ணனுக்கு அப்படி என்னவா? எந்திரிச்சு போய் பாத்ரூம்ல கை கழுவ முடியாது, இங்கிட்டே ஹேண்ட் வாஷ் எல்லாம் புழிஞ்சு விட்டுருக்காரு. ஐயோ, சாரி விக்ரம், சாரி விக்ரம். ஐயோ, அடிபட்டவர் மேல விழுந்துட்டேனே, போச்சு போச்சு. நான் தான் காரணம், உங்களுக்கு அடிபட்டது நான் தான் காரணம். உங்க கை ஏதோ உடஞ்சோ என்னவோ தெரியலையே, ஏதோ முறுக்குன்னு சவுண்ட் கேட்டது. ஐயோ விக்ரம், சாரி விக்ரம், சாரி விக்ரம். அட விக்ரம், விக்ரம் முழிச்சிட்டீங்களா நீங்க? விக்ரம், ஐயோ விக்ரம், கடவுளே, நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல. விக்ரம், நீங்க முழிச்சிட்டீங்களா? விக்ரம், உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல? சாரி விக்ரம், என்னாலதான் உங்களுக்கு எல்லாமே இப்படி ஆயிட்டு. விக்ரம்,
ஆமாடி என் செல்ல பொண்டாட்டி, நான் அப்பதே முழிச்சிட்டேன் நீ ரூம்குள்ள என்ட்ரி ஆகும்போதே. சாரி டியர், உன்னை நிறைய கஷ்டப்படுத்திட்டேன், நிறைய கோவப்படும்படி நடந்துக்கிட்டேன், உன்னை நிறைய மட்டும் அழ வச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் பிராயச்சித்தமா.
பிராயச்சித்தமா.
நேரத்தில் என்னென்ன யார் நேரத்தில் என் பிள்ளையார் காணாதே தொட்டாலோ முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலோ பூவாக ஆகின்றாய். என் கண்ணீர் என் கண்ணீர் எல்லாமே நீ அன்பே, என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே, என் வாழ்வும் என் சாவும் உன் கண் என்ன செய்வேன்.
அட பாவி, ஒரு வாரம் நடிப்பேன், மூணு நாள் நடிப்பேன், வீரவசனம் பேசினேன், ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியலையா? உன்னையெல்லாம் வச்சு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு கிராமத்துல நான் செட் பண்ணி ஒரு வாரம் வாடகை கொடுத்துட்டேனே. சோ, இவனை போய் நம்ம நம்பணும் பாரு. ஆமா, உங்களுக்கு கை வலிக்கலையாங்க? கையில கட்டையெல்லாம் வச்சு கட்டியிருந்தாங்க, என்ன தாங்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க, நிஜமாவே வலிக்கலையா?
இளவம் பஞ்சு மேல சாஞ்சா வலிக்குமா என்ன?
விக்ரம், உண்மையிலேயே நான் வெயிட்டா இல்லையா? இளவம் பஞ்சு மாதிரியா இருக்கேன், அம்புட்டு காத்தாவா இருக்கேன்? பொய் சொல்லாதீங்க, நான் எந்திரிச்சா எதுவும் நினைப்பேன் தானே அப்படி சொல்லுதீங்க.
பூமாரி, தயவு செஞ்சு எந்திரிச்சிடாத. இப்படியே இன்னைக்கு ஃபுல்லா இருந்துடலாமே.
விளங்கிரும். அடே, ஏன்டா என் மனசை இப்படி காயப்படுத்தீங்க ரெண்டு பேரும்? நான் ஒரு கல்யாணம் ஆகாத கன்னி பையன்டா. ஐயோ, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கறதா உள்ள வந்தேன். விக்ரம், விக்ரம்,
ம்ஹும். விக்ரம் பூமாரி, சாரி, கோயில் திருவிழாக்கு வர்றதுக்கு.
இதுக்கெல்லாம் போய் சாரி கேக்கிய? அதெல்லாம் நான் எதுவும் நினைச்சுக்கலங்க. இன்னும் உங்களை விட்டு நான் எங்கிட்டுமே தனியா போக மாட்டேன். எங்க வீட்டுக்கு போறா இருந்தா கூட நீங்க வந்தா மட்டும்தான் போவேன், இல்ல ம்ஹும், போகவே மாட்டேப்பா.
என்ன திடீர்னு அவ்வளவு பாசம்?
திடீர்னு வரல விக்ரம், எப்பவுமே எனக்கு உங்க மேல பாசம் இருந்தது, ஆனா வெளியே காமிச்சுக்க தெரியல. இப்பந்தான்.
உண்மையை சொல்லு பூமாரி, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால தானே என் மேல இவ்வளவு பாசமும் அக்கறையும் காமிக்கிறேன். இல்லாட்டி ஏன் திருவிழாக்கு வரல அப்படின்னு இப்ப என்ன சண்டை போட்டிருப்பேன்ல.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆமா, கோயில் திருவிழாக்கு நீங்க வரலன்ட்டு செம கோவத்துல இருந்தேன். நீங்களா வராம இங்க வரவே கூடாதுன்னு இருந்தேன். ஆனா பாருங்க, நம்ம கடவுளே ஒண்ணு சேர்த்து வச்சுட்டாரு.
இனி என் பூமாரிய எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டும் போக மாட்டேன். இது ப்ராமிஸ்.
அடே, நான் வந்துட்டேன்டா, உள்ளதான் நிக்கிறேன்.
ஐயோ கால கொடுமை கணேசா. உங்க கூட ரமேஷ்னு ஒரு ஜந்து இருந்துச்சே, அவங்களெல்லாம் இன்னும் இந்த ரூமுக்கு வர சொல்லாதீங்க. ரூம ரூமாவா போட்டிருக்காங்க. அங்க பாரு, குப்பையும் கூலமுமா ஹேண்ட் வாஷ் எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் புழிஞ்சு விட்டுருக்காங்க. அவங்களுக்குலாம் அறிவுங்கிறதே இல்லையா? அவங்க விட இப்படிதான் வச்சுக்கிடுவாங்களா?
அவன் ஒரு அறிவு கட்டவன் பூமாரி, கண்ட கண்டவங்க பேச்சுனா இப்ப எதுக்கு? அவனை பத்தி பேசுற நேரமா இது?
என்னது கண்ட கண்டவனா? அடே, நேத்து வீட்டுல செவனேன்னு தூங்கிட்டு இருந்தவனே எனக்காக இந்த உதவி உதவி செய் மாப்ள, நீதான் என் ஃப்ரெண்டு, நீதான் என் காலவாசியும் கூட இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ட கண்டவன் சொல்லுவ. டேய் மாப்ள, இன்னும் நான் உன் வீட்டு படியேறி வந்தேன் என்ன கால்ல போட்டுக்க காட்டி அடிடா, கால்ல போட்டுக்க காட்டி அடி. ச்சே, இவனுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ண வந்தோமே. டேய் மாப்ள, நேத்து கெஞ்சிட்டு இருந்த, இன்னைக்கு கண்டவன் சொல்லிட்டேடா. நீ பாரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என் உதவி உனக்கு தேவைப்படாமே போகுது. அப்ப வச்சுக்கிறேன்டா உன்னை. ஏதோ தீஞ்ச ஸ்மெல் இருக்குல்ல, அடுப்புல எதுவும் வச்சுட்டு வந்துட்டானா? இல்லையே, அத்தையும் அம்மாவும் அங்க நிக்காங்களே.
பூமாரி, யாரோ நம்மளை பத்தி பொறாமையா பேசிட்டு இருக்காங்களா இருக்கும். அதான் அவங்களோட வயிற்றுச்சலு தீஞ்ச வாசனை அடிக்குது.
அடேய் அடேய், நான் வந்து அரை மணி நேரம் ஆகுதுடா. ஃப்ரெண்டு நிக்கிறேன்னு கொஞ்சம் கூட இது இல்ல. வயிற்றுச்சு அண்ணா, வயிற்றுச்சு. காது கேட்க பாரு.
சம்மந்தி, இவனுக்கு இப்படி ஆகும் நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த ரூமுக்கு போகிறதுக்கே. வீட்டுல அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருப்பான், ஏதாவது பேசிட்டு இருப்பான், பூ மாறிட்டு எதுவும் சொல்லிட்டு இருப்பான், இல்ல ஏன்ட எதுவும் பேசி வம்பிழுத்துட்டு இருப்பான். பாருங்க இப்படி அடிபட்டு கிடக்கானே, என் மனசே தாங்கல. கவலைப்படாதீங்க சம்மந்தி, மாப்பிள்ளைக்கே இப்படி ஆகணும், ரொம்ப கவலையா தான் இருக்கு. நீங்க வருத்தப்படாதீங்க, சரியாயிரும். சாமி அவரை சரி பண்ணிரும், கவலைப்படாதீங்க சம்மந்தி.
அத்தை கவலைப்படாதீங்க, மாப்பிள்ளைக்கு சரியாயிரும். ஆனா மாப்பிள்ளை இடிச்சவனும் சும்மாவே விடக்கூடாது. மாப்பிள்ளை மட்டும் கண்ணு முழிக்கிட்டு அவர்கிட்ட என்ன ஏது எத்தனை மணிக்கு அடிபட்டது எந்த இடம் என்னன்னு கேட்டு நான் எடுக்கிறேன். எவன் என் மாப்பிள்ளை இடிச்சிட்டு போனவன்னு பார்க்க வேணாம். அவனை மார்கால் மார்க்கை வாங்கல நான் சரவணன் இல்லத்த. இதுவே எங்க ஊர்ல இப்படி அடிபட்டு இருந்தீங்களா நானும் எங்க அண்ணனும் சும்மா இருந்திருக்க மாட்டோம், ஒரு வழி ஆக்கியிருப்போம். வெளியூர் ஆனதுனாலதான் நமக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்கி. ஆனாலும் ஒண்ணும் இல்ல, அது பாத்துக்கலாம். தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிட மாட்டேன். அவனை தூக்கி உள்ள வைக்கல அப்புறம் பாத்துக்கிடுங்க.
நீ என்ன தம்பி அவங்கள பிடிச்சி உள்ள வச்சு என்ன செய்ய? நம்ம பிள்ளைக்கு அடிபட்டது அடிபட்டது தானே, என்ன செய்யறதுக்கு? இவன் வண்டி ஒழுங்காதான் ஓட்டிட்டு போகக்கூடியவன், என்னன்னு தெரியல. இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கூட அவனுக்கு ஆனது இல்லப்பா. அவங்க அப்பாவுக்கு ரெண்டு மூணு தரம் ஆயிருக்கு. அவன் எப்படி இல்ல, ரோட்ல ஸ்லோவா தான் வண்டியை ஓட்டிட்டு போவான். அதுவும் லேடிஸ் எல்லாம் கூட்டிட்டு போனா ரொம்ப ஸ்லோவா தான் போவான்ப்பா. என்ன செய்ய, இன்னும் யாரை கொண்டு உள்ள வச்சு என்ன ஆக போகுது? ஒன்னும் ஆக போறது இல்ல.
ஆமாடா, சம்மந்தி சொன்ன மாதிரி அவங்கள பிடிச்சுதான் நீ என்ன செய்ய என்ன செய்ய, நமக்கு அடிபட்டது அடிபட்டது தானே. சரி விடுப்பா, சரி ஆயிரும்.
அம்மா சரவணனே, உங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ். நம்ம விக்ரம் முழிச்சிட்டான்.
என்ன சொல்லுவப்பா? இதான் முடிச்சிட்டானா? அப்படியா? எம்மா என் பிள்ளை முடிச்சிட்டான். நீங்க சம்மந்தி நீங்க சொன்ன மாதிரி முடிச்சிட்டான்.
அப்படியா? மாப்பிள்ளை முழிச்சிட்டாரா? எங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு கண் முழிச்சு வரும்னு. அப்புறம் தம்பி எங்கிட்டும் போயிடாதீங்க. அவர்கிட்ட எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு, டைம் என்ன ஏன்னு கேட்டு நம்ம யார் ஆக்சிடென்ட் பண்ணான்னு பார்த்து அவங்கள தூக்குதோம்.
சரவணனே என்ன சொல்லுவீங்க? யார தூக்கணும்?
அதான் தம்பி, நம்ம மாப்பிள்ளைய இந்த அளவுக்கு இடிச்சு போட்டுக்கிட்டு அவன் பாட்டு போனானே, அவனை சும்மா விட்டுருவோமோ? அதெல்லாம் விட போறது இல்ல. யார் எவனு கண்டுபிடிக்க வேணாம்.
கடவுளே, ஒரு சோதனையில இருந்து தப்பிச்சு இப்பதான் வந்தா அடுத்த சோதனையா? ஐயோ, கொலவெளியில இருக்கான் போல இருக்கே. மூத்தவனால சமாளிச்சலாம், இவன் முரடனாச்சே, கைய வச்சா எலும்பு மிஞ்சாதே. ஐயோ, இது நடிப்புன்னு மட்டும் தெரிஞ்சு குடும்பத்தோடு சேர்ந்து நமக்கு டின்னு கட்டிடுவானுங்க போல இருக்க. ம்ஹும். ஏ ரமேஷ், இன்னும் அங்க ஒரு நிமிஷம் இருந்தாலும் உன் உயிருக்கு ஆபத்து. கிளம்பிரு, மான மரியாதையோட கிளம்பிரு.
தம்பி தம்பி.
அண்ணே, இங்க தானே இருப்பீங்க? ரெண்டு நாள்ல வந்துடுறேனே. வயிற்றுக்குள்ள என்னன்னே தெரியல, கடம்னா கடம்னான்னு சத்தம் கேக்கு. நான் நான் வந்துடுறேனே இப்போ. நீங்க போய் விக்ரமா பாருங்க.